அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ நான் முன்னாடியே ஒரு போல் பண்ணியிருந்தோம் நம்ம சேனலில். sithannavasal ஓவியங்கள் யாருக்கு சொந்தம், பல்லவர்களா பாண்டியர்களா அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதில் பல்லவர்கள் பெரும்பாலும் சொல்லியிருந்தீங்க, பாண்டியர்கள்னு சொல்லியிருந்தீங்க. அப்போயே நிறைய கமெண்டில் வந்துச்சு, இல்லை பாண்டியர்களுடையதான் அப்படின்னு. இப்போ அது சம்மந்தமான வீடியோ. அதாவது sithannavasal ஓவியங்கள், அதில் இருக்கும் அந்த அரசன் அரசி, அது பல்லவர் மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனா அல்லது பாண்டிய மன்னன் ஸ்ரீ வல்லப பாண்டியனா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சு போகிறோம். ஒரு தென்னிந்தியாவின் அஜந்தா குகை கோயில் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர் பெற்றது நம் புதுக்கோட்டை அருகே உள்ள sithannavasal குகை கோயில். அங்குள்ள ஓவியங்கள் உலக புகழ் பெற்றது, அரிய வகை ஓவியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. sithannavasal 2000 ஆண்டுகள் பழமையானது. இது சமணர்களுடைய இருப்பிடமாக திகழ்ந்தது. 10ஆம் நூற்றாண்டு வரை அங்கு சமணர்கள் வாழ்ந்தார்கள். அதற்கு அங்கு நிறைய வரலாற்று ஆதாரங்கள் இருக்கிறது. அதற்கு உதாரணமாக சமண படுக்கைகள், தமிழ் கல்வெட்டு, இப்படி அவங்க சமணர் சம்பந்தமான முதுமக்கள் தாலிகள், இப்படி ஏராளமான அங்கே ஆதாரங்கள் இருக்குது சமணர்கள் வாழ்ந்தார்கள். சரி, sithannavasal அந்த குகை கோயிலில் உள்ள அந்த ஓவியங்கள் யாருக்கு சொந்தம்? அதாவது பல்லவர்களால் வரையப்பட்டதா இல்லை பாண்டிய மன்னரால் வரையப்பட்டதா? அதில் இருக்கும் குறிப்பாக மன்னராக இருக்கும் அந்த அரசன் அரசியாக இருக்கும் அந்த ஓவியம் பாண்டிய மன்னரா அது பல்லவ மன்னரா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டிகோட் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு வீடியோவாக இருக்கும் அது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பல்லவர் காலத்துக்கு முன்பு வரை பார்த்தீங்கன்னா பொதுவாக தமிழ்நாட்டில் செங்கற்களால் கட்டும் வழக்கம்தான் இருந்தது கோயில்கள்லாம். பல்லவர் காலத்துக்கு பிறகுதான், அதாவது அவருடைய ஆரம்ப அந்த ஆட்சி காலத்தில் தான் கற்கோவிலாக கட்டும் வழக்கம் வந்தது. குறிப்பாக பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணுவின் மகனான முதலாம் மகேந்திரவர்மன் இவரால் தான் கற்கோவில் கட்டும் வழக்கம் வந்தது. sithannavasal, புதுக்கோட்டை அருகே உள்ள sithannavasal இந்த குகை கோயில், இந்த குடைவரை கோயிலை கட்டியது முதலாம் மகேந்திரவர்மன்.
முதலாம் மகேந்திரவர்மன் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறியவர். அதாவது கிபி 600லேருந்து 630 இந்த இடைப்பட்ட ஆண்டு காலம் தான் முதலாம் மகேந்திரவர்மனுடையது. அக்காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தமிழ்நாட்டில் குடவரை கோயில்கள் முதலாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்டது. அதாவது 7ஆம் நூற்றாண்டில். இந்த முதலாம் மகேந்திரவர்மன் ஓவியத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். இதனாலேயே அவருக்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு, சித்திரக்கார புலி. தட்சிண சித்திரம் என்ற ஒரு ஓவிய நூலை எழுதியவர். sithannavasal ஓவியங்களிலேயே அந்த மேற்புறத்தில் உள்ள ஓவியங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றது. இது முதலாம் மகேந்திரவர்மனால் வரையப்பட்டது, அவர் காலத்தில் வரையப்பட்டது. ஏன் காரணம்னா அந்த உருவத்திலும் சரி நிறத்திலும் சரி ரொம்ப தத்ரூபமாக வரையப்பட்டிருக்கும் உலக புகழ்பெற்ற ஓவியம். இப்போதான் ஒரு மேட்டருக்கு வரும். அங்கே இருக்கிற அரசன் அரசி இருக்கிற மாதிரி ஒரு தத்ரூபமாக ஒரு ஓவியங்கள் அங்கே இருக்கு. இந்த ஓவியம்தான் பல வரலாற்று ஆய்வாளர்களுக்கும் சரி, நம்ம மக்களுக்கும் சரி, வரலாற்று மீது பற்றுக்கொண்ட மக்களுக்கும் சரி, ஒரு அது பல்லவ மன்னரா இல்லை பாண்டிய மன்னரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தான் இப்போ டிகோட் பண்ண போகிறோம். ஒரு தரப்பு வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க, அந்த அரசன் அரசியாக இருக்க அந்த ஓவியம் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனும் அவருடைய மனைவியும் அப்படின்னு ஒரு வரலாற்று அறிஞர்கள் சொல்கிறாங்க. மற்றொரு வரலாற்று அறிஞர்கள் குழு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஸ்ரீ வல்லப பாண்டியனும் அவருடைய மனைவியும் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இப்போ எதுன்னு இப்போ ஒரு முடிவை பார்ப்போம். இப்போதான் நம்ம வரலாற்றை உற்று நோக்கணும், கவனிக்கணும். அப்போதான் உங்களுக்கு புரியும். முதல்ல sithannavasal ஓவியங்கள் பண்டைய தமிழர்களுடைய ஓவியத்திலும் சரி நடன கலைகளையும் சரி இதை பறைசாற்றும் விதமாக அந்த sithannavasal ஓவியங்கள் எடுத்து காட்டுகிறது. இதை பார்த்த அப்பர், அந்த சித்தன்னவாசல்ல போய் அந்த ஓவியங்களை பார்த்த அப்பர் ஒரு பாடல் பாடியிருக்கார். கை நின்ற ஆடல் கண்டால் பின்னை கண் கொண்டு காண்பதென்ன அப்படின்னு அப்பர் ஒரு பாடல் பாடியிருக்கார். அப்பர் எப்போ வாழ்ந்தார்? 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தார். அதாவது பல்லவர் காலம், அந்த காலகட்டத்தில் தான் அவர் அப்பர் வாழ்ந்தார். அப்பொழுதுதான் முதலாம் மகேந்திரவர்மன் சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாறினார். இதை கவனிக்கணும். அப்பர் வந்து பாடியிருக்கார், sithannavasal ஓவியங்களை பார்த்துட்டு ஒரு பாட்டு பாடியிருக்கார். அப்போ பல்லவர் காலத்தில் ஓவியங்கள் அங்கே இருந்திருக்கு. 1919ஆம் ஆண்டு பல்லவர்களை பற்றி ஆராய்ச்சி செய்யும் கோபிநாத் ராயர் என்னும் ஒரு வரலாற்று அறிஞர் பல்லவர்களை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார். அப்போ sithannavasal கேள்விப்பட்டு அங்கே போகிறார் ஆராயறதுக்கு. அப்போ அந்த sithannavasal குகைகள் அந்த ஓவியங்களை கவனிக்கிறார். இதை புதுச்சேரியில் வாழ்ந்த பிரெஞ்சுக்காரர் முயோ தூபுராய் என்பவருக்கு இந்த தகவலை கொடுக்குறார். தகவலை சேகரித்து கொடுக்குறார். சித்தன்னவாசல்ல இந்த மாதிரி குகை கோயில் இருக்கு, அற்புதமான ஓவியங்கள் இருக்கு, இதெல்லாம் சொல்லி ஒரு அப்ரூவ் வாங்குறார். அப்போதான் முதன் முதலாக sithannavasal ஓவியங்கள் சொல்லி 1919ஆம் ஆண்டு உலகிற்கு sithannavasal ஓவியங்கிறது எல்லாருக்கும் தெரிய வருகிறது. இப்போ பல்லவர் காலத்தில் அங்கே ஓவியங்கள் யாருது அப்படிங்கிறது தான் ஒரு குழப்பம். அதை ஒரு நம்ம ஒரு உறுதிப்படுத்தலாம். எப்படின்னா, அப்பர் இருந்திருக்கார். அப்பர் வந்து அதை பார்த்துட்டு அதை பாட்டு பாடியிருக்கார். அதை வைத்து நம்ம வந்து உறுதிப்படுத்தலாம் பல்லவர் கால ஓவியம். ஆனால் இன்னொன்னையும் கவனிக்கணும், பல்லவர் கால ஓவியங்கள் மேல் பகுதியில் தான் வரையப்பட்டிருந்ததுன்னு நான் முதல்ல சொன்னேன். முதலாம் மகேந்திரவர்மனால் வரையப்பட்டது. இதையும் கவனிக்கணும். கவனித்து கேட்டால் தான் உங்களுக்கு இந்த வீடியோ புரியும். அடுத்ததை பார்ப்போம். 9ஆம் நூற்றாண்டில், அதாவது கிபி 815ஆம் ஆண்டு, இளங்கௌதமனார் அப்படிங்கிற ஒரு சமணத்துறவி sittanavasal குகை கோவில் பாழடைந்து கிடக்கு அப்படின்னு சொல்லி அப்போது உள்ள அங்க ஆண்ட பாண்டிய மன்னனான அபரீப ஸ்ரீவல்லப பாண்டியனிடம் உதவி கேட்க போகிறார். அதாவது சித்தன்னவாசலை சீர்படுத்தி தருமாறு கேட்கறதுக்கு போறார். இதை அங்கே எல்லா விவரத்தையும் சொல்றாரு. ஸ்ரீ வல்லப பாண்டியன் உடனே அவரும் ஓவியத்தின் மீதும் கலையின் மீதும் ரொம்ப பற்று உள்ளவர். உடனே ஆணையிடுகிறார். அந்த இடத்த செப்பனிட ஆணையிடுகிறார். அப்படியே 9ஆம் நூற்றாண்டுல செப்பனிட்டது ஸ்ரீ வல்லப பாண்டியன். அப்பொழுதுதான் அந்த குகை கோயிலில் திருப்பணி நடைபெறும் போது ஸ்ரீ வல்லப பாண்டியன் அந்த ஓவியங்களை பார்த்துவிட்டு மேலும் அந்த ஓவியங்கள் மெருகேற்றி இவருடைய, அதாவது அரசன் அரசி இருக்கிற மாதிரி அந்த ஓவியத்தை இவர் வரைகிறார். இவர் காலத்தில் தான் அந்த அரசன் அரசி வரையப்பட்டது. எப்படிங்க இது டக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க, ஆதாரம் என்ன? இந்த பார்ப்போம். sittanavasal ஓவியங்கள் பல்லவர் கால ஓவியங்கள்ங்கிறது உறுதி. ஆனால் அதில் இருக்க அரசன் அரசி ஓவியம் யார்? பல்லவர் மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனா ஸ்ரீ வல்லப பாண்டியனா அப்படிங்கும்போது அந்த அரசன் அரசியாக இருக்கும் ஓவியம் ஸ்ரீ வல்லப பாண்டியனே. இதற்கு ஆதாரமாக sittanavasal குகை கோயில் உடைய தென்புறத்துல ஸ்ரீ வல்லப பாண்டியனுடைய கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. இது பிற்காலத்துல தான் 1919 ஒரு பல்லவர் வரலாற்று அறிஞர் வந்து ஆராய்ச்சி செய்தார். அங்கே ஓவியங்கள் இருக்குன்னு சொல்லி வெளி உலகத்துக்கு சொன்னார். அது 1919. அதன் பிறகு சில ஆராய்ச்சிகள்லாம் நடந்த வரலாற்று அறிஞர்கள் தென்புறத்து, அதாவது sittanavasal குகைக்குடைய தென்புறத்தில் உள்ள அந்த ஸ்ரீ வல்லப பாண்டியனுடைய கல்வெட்டை கண்டுபிடித்தார்கள். அப்பொழுதுதான் அந்த ஓவியம் ஸ்ரீ வல்லப பாண்டியன் அந்த அரசன் அரசியாக இருக்கிறது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. இப்போ புரியுதா? பல்லவர் கால ஓவியங்கள் தான், ஆனால் அந்த அரசன் அரசியாக இருக்கிற ஓவியம் ஸ்ரீ வல்லப பாண்டியன் தான். அந்த குகை கோயிலை ஓவியங்களை மேலும் மெருகேற்றி செப்பனிட்டு சீர்படுத்தி ஒரு அற்புதமான ஒரு இன்னைக்கு நம்ம ஒரு உலக புகழ்பெற்ற விளங்குற அளவுக்கு செய்தது ஸ்ரீ வல்லப பாண்டியன் அவர்களே. ஒரு முடிவு வந்தாச்சு. இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி. ஒரு காலத்தில் ஓவியங்கள் அங்கே இருந்திருக்கு. 1919ஆம் ஆண்டு பல்லவர்கள்.